Hi viewers, welcome to Adhi's kitchen. நம்ம ரோட்டு கடை மசாலா பூரி அதே ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் காஞ்ச பட்டாணி எடுத்திருக்கேன். அதை காலையிலே நான் ஊற வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு செய்ய போகிறேன். இதை நம்ம குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தண்ணியோடையே நான் சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு பெரிய உருளைக்கிழங்கு தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். அது மூழ்கிற அளவு தண்ணி விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து குக்கரை மூடி ஒரு 7 விசில் பக்கம் விட்டுக்கோங்க. ஏன்னா காஞ்ச பட்டாணி இல்லையா, அவ்வளோ சீக்கிரம் வேகாது. பச்சை பட்டாணியாக இருந்தால் நீங்கள் 2 விசில் விட்டாலே தாராளமாக போதும். இது விசில் விட்டு முடிக்கிறதுக்குள்ளே இந்த பக்கம் ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அது கூட ஒரு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. 4 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி. இஞ்சி ஸ்மெல் உங்களுக்கு பிடிக்காதுன்னா இஞ்சியை அவாய்ட் பண்ணிவிடுங்க. 5 மிளகு சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது பொன்னிறமானோன்னு இறக்கிடலாம். இந்த பக்கம் விசில் வந்து ஆறிடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஸ்மாஷர் வச்சு நல்லா இது போல் ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். 1 2ஆக ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி கொஞ்சமாக அதில் இருக்க தண்ணியே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டாச்சு. பூரி நான் வீட்டிலையே போட்ட பூரியை குட்டி பூரி எடுத்துக்கிறேன். நீங்கள் வேணுன்னா கடையில் கூட வாங்கிக்கலாம். இது போல் பூரியை வீட்டிலே பொரித்து கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டி பூரியாக எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக பூரி வந்திருக்கு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இனிமே தாங்க இருக்குது மெயின் வேலையே. இப்போ இந்த பூரியெல்லாம் வச்சு என்ன பண்ணலாம் பார்த்துடலாம் வாங்க. பேனில் ஃபஸ்ட்டு மசாலாவுக்கு ரெடி பண்ணிடலாம். பூரி மட்டும்தான் ரெடியாக இருக்குது. எண்ணெய் கொஞ்சமாக விட்டு நம்ம ஆற வச்சு அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி மசாலாவை சேர்த்துக்கலாம். அது கூட காஷ்மீரி சில்லி 1 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சோம் இல்லையா, அதையும் இது கூட கலந்து விட்டுக்கலாம். தண்ணியோடு ஊற்றி ஸ்மாஷ் பண்ணி வச்சுருந்ததை இது கூட கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பச்சை ஸ்மெல் எல்லாம் போகட்டும். பாருங்கள், இப்போ மசாலா பூரியோட மசாலா கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க, கடை மசாலா போலவே இருக்குது பார்த்தீங்களா. பாருங்கள், இப்போ மெயினாக நம்ம பிளேட்டில் எப்படி வச்சு கொடுப்பாங்க அந்த மெத்தடை பார்த்துடலாம். பூரி வச்சாச்சு. மேலே நம்ம செஞ்சு வச்ச மசாலா ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே ஒரு 3 பூரி வச்சுக்கலாம். நிறைய பூரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக இதுக்கு மேலேயும் நம்ம மசாலா ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே கேரட் துருவல், பொடி பொடியாக வெட்டின வெங்காயம், நம்ம கார்ன்ஃப்ளெக்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் மிக்சர் சேர்த்துருக்கேன். அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவி சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க. கடையை விட இதுவே சூப்பராக இருக்குன்னு சொல்லுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.